நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
armstrong அவருடைய கொலை வழக்குல நான் டே ஒன்னு இருந்தே சொல்றேன், இது ஏதோ அவனுங்க வந்து சாதாரணமா இந்த ஆற்காடு சுரேஷோட புடிச்சு போடுறான்.
ம்.
என்னோட முதல் பதிவிலிருந்தே பாருங்க, ஒரு அஞ்சாறு நாளுக்கு முன்னாடி நான் சொன்னேன் நான், இது கார்பரேட் அண்ட் இது political murder, corporate and political murder. நான் armstrong அவரோட வீட்டுக்கு போக வைக்கிறதுக்கே எத்தனை எத்தனை சிரமப்பட வேண்டியதா இருக்கு.
வன்மம். ம்.
அது அவர் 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 போனாரா? அவர் போக வைக்கப்பட்டாரு. கொடுக்கலன்னு உடனே மெரினால இடம் கிடைக்கலன்னு பதட்டமாகி இவர் அழுகுறாரு.
ம்.
அதுக்கப்புறமாட்டு பார்த்தா ஆ. ராசா அழுகுறாரு, தயாநிதி அழுகுறாங்க, கனிமொழி அழுகுறாங்க, கூட்டம் எல்லாம் அப்படியே வாழ்க வாழ்கவேன்னு உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாங்க. எல்லாம் ஒரு பெரிய இது உணர்வு எல்லாம் பண்ணீங்கல்ல, அதை நான் நாடகம்னு சொல்ல, உங்க உணர்வே உங்க உங்களோட ஒரிஜினல் உணர்வு அது வந்து அந்த கண்ணீர் வந்து நிஜமான கண்ணீர் கூட இருந்துட்டு போகுது. அதே உணர்வு இவனுக்கு இருக்கும் இல்ல,
ம். ஆமா.
அதே வழிபோல இவனும் இருந்திருப்பான். அவன் இடத்துல பொது நீயாவது மெரினா என்கிற ஒரு பொது இடம்,
ம். ம்.
அவன் அவனுடைய வீட்டுல கேட்கிறான். வெளிப்படை விசாரணை நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளை விட ஏமாளி யாருமே கிடையாது.
ஆ.
சிபிஐக்கு போக கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் வெளியிடுறது. அவங்க சிபிஐ கேட்கறது ஃபேஷன் ஆகிவிட்டது அப்படின்னு துரைமுருகன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ம்.
நீ ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் என்ன ஒரு அருவருக்கத்தக்க தகுந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது இல்ல, அது ஃபேமிலி மெம்பர் பார்க்கணும். அப்புறம் நீ சிபிஐ நீ ஏன் கேட்ட?
ம்.
நான் வெளிப்படையா சொல்றேன், உதயநிதி எதுக்கு நம்ம ஆதரிக்கணும்? இவன் உதயநிதி அடுத்த கட்டத்துக்கு ஒரு தலைவர் ஆக்கிறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஏன் நான் எதுக்கு உதயநிதி ஆதரிக்கணும்? உதயநிதி தான் இந்த நாட்டினுடைய சேவியரா, காப்பாற்ற வந்தவரா?
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்களுடைய படுகொலை. அதை தொடர்ந்து தொடர்ந்து குற்றவாளிகளை தே- தேடி கண்டுபிடிச்சிட்டே போறாங்க. அவங்க நிறைய கட்சிகள் இருந்துமே திமுக, பாஜக, அதிமுக பல கட்சிகளோட தொடர்புல இருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் வந்து குறிப்பாக இயக்குனர் pa ranjith வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. நாங்க திமுக அரசை நம்பி ஓட்டு போட்டோம், ஆனா அந்த நம்பிக்கை வந்து இன்னைக்கு எங்களுக்கு இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அதை ஒட்டின உங்களுடைய ஒரு பதிவு ஒண்ணும் பார்த்தோம். இந்த திமுக அரசுக்கு எதிரான ஒரு பதிவு எப்படி பாக்குறீங்க இந்த செயல்பாடுகள் எல்லாம்?
இந்த ரெண்டு ஆண்டுகளாகவே மூன்று ஆண்டுகளாகவே திமுக அரசாங்கம் வந்து ஆட்சி வந்து மிகவும் மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் எளிய மக்களுடைய ஒரு விரோத ஆட்சியாக தான் வந்து திமுக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து மறுக்க முடியாது. ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க வேற எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு தான் கடந்த இரண்டு ஆண்டுகளில் அதிகமான படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ஒரு ஆண்டுக்கு நூத்தி நாற்பத்தி ஆறு கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி நாற்பத்தி ஆறு கொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது நூத்தி நாற்பத்தி எட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் சொல்றேன் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு நூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து நூத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு கொலைகள் இருக்கு. கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேல அந்த கொலைகள் போகுது. அது மட்டுமே இல்லை, ஆணவ கொலைகள் அதிக அளவு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இந்த மாதம் வரை சாதி ரீதியான ஆணவ கொலைகள் மட்டும் ஒன்பது நடந்திருக்கு இந்த ஆறு மாதத்துல. இன்னும் மற்ற காரணங்களால் நடைபெறக்கூடிய ஆணவ கொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அரசியல் செயல்பாட்டாளர்கள் படுகொலை என்பது உச்சகட்டமா தமிழ்நாடு நடக்குது. எல்லா கட்சியும் சகட்டுமேனிக்கு அவன் வந்து கொல்றான், வைக்கிறான், போறான், இந்த மாதிரி ஒரு நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் ஸ்டேட்டா இருக்கு நான் சொல்ல வரேன். இந்த இடத்துல வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக நிம்மதியா இல்லாத முறையில இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், எல்லாத்துக்கும் மாற்றம் நாங்க கொண்டு வந்துடும் நீங்க சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தீங்க. கடந்த பத்தாண்டு காலமா இங்க அதிமுக இருந்தது, ஒரு மாற்று அரசியல் தீர்மானிப்போம். நானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தான் ஓட்டு போட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்க்சிஸ்ட் மதுரையில வந்து நாடாளுமன்ற தொகுதியில் இந்த வருஷம் கூட நாங்க திமுக கூட்டணி கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம். ஆப்ஷன் இல்லைன்றதான் அங்க பிரச்சனை.
ஆ.
இங்க வந்து ஆப்ஷன் இல்லைன்றதுக்காக தான் இதை வந்து ஆதரிக்க வேண்டிய நிலையில இருக்கு. ஆனா கொஞ்சம் கூட வந்து என்ன சொல்றது, இதை அவங்க தடுக்கிறது தோத்து போயிட்டாங்க. அவன் ஏதாவது வச்சுக்கிறான்னு வச்சுங்க. இப்ப அவன் அவங்க கட்சி ஆட்களே அந்த பண்ணையார்த்தன தோரணை என்ன, உட்கார மிடுக்கு என்ன, என்னவோ நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்குன்ற அந்த திமிரு என்ன, இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்னவா இருக்கு அப்படின்னா, இவனுங்க என்ன ஆட்சி பண்றாங்கன்ற ஒரு இடம் இருக்கா இருக்கா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், சண்டாளர் என்கிற வார்த்தை ஒரு காஸ்ட் ரீதியான வார்த்தை, அது வந்து ஜாதி ரீதியா இழிவுபடுத்தப்படுகின்ற வார்த்தை. இது கலைஞரை ஒருத்தர் சொன்னார்ன்ற பிறகுதான் உனக்கு உனக்கு சொரணை இருந்துச்சா? அதுக்கு முன்னாடி இங்க வந்து இந்த வார்த்தையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா? அப்ப இது எல்லாமே பர்சனலா எடுத்துக்கிறது. சண்டாளன்ற வார்த்தை தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவுபடுத்துற வார்த்தை. கலைஞரை சொன்ன உடனே உங்களுக்கு அது ரொம்ப சென்சிட்டிவா மாறுது. கலைஞரை சொன்ன உடனே மாநில எஸ்சிஎஸ்டி ஆணையம் நோட்டீஸ் அனுப்புது. நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரியான எல்லா செயல்பாட்டாளரையும் ஏதோ ஒரு கூழ போட்டு உட்கார வச்சிடுறது, அவங்களும் வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டுல என்ன நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க. ஒவ்வொரு மாசமும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? போன போன மாசம் ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. இந்த ஜூலை மாசம் வந்து சகோதரர் armstrong படுகொலை, அப்புறம் வேங்கைவயல் பிரச்சனை, மேல்பாதி பிரச்சனை, நாங்குநேரி பிரச்சனை.
நீங்க நான் என்ன சொல்றேன், அறுபது பேர் கொல்லப்படுறாங்க ஜாதி ரீதியான தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு வருஷமும் அறுபது காஸ்ட் மர்டர் நடக்குது.
ம். ம்.
எங்க நான் என்ன நான் வந்து இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப எப்போதுமே ஏழு புள்ளி ஒன்பது ஜீரோ என்கிற அந்த எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வந்து இப்ப பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ மா மாறி இருக்கு. அப்படின்னா நாற்பத்தஞ்சு விழுக்காடு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
வன்கொடுமைகள் நாற்பத்தி அஞ்சு விழுக்காடு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் நான் சொல்ற இந்த ரெண்டு ஆண்டுகள்ல தான் வன்கொடுமை வழக்குல ஹீனஸ் கிரைம்னு சொல்றாங்க பாருங்க, கொடூர குற்றம். அது அதிகமாக கொடூர குற்றம்னாக்க ரேப்பு.
ஆ.
நீங்க அதாவது எண்பத்தி ஒரு தலித் சிறுமிகள் ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேல போகுது.
ம்.
எத்தனை கூட்டு பாலியல் பலாத்காரம் ரெண்டு ஆண்டுகள்ல நாங்க எடுத்தது நாலு கேஸ் இருக்கு. எல்லாமே இந்த நாலு வழக்குமே கூட்டு பாலியல் பலாத்காரம்னாக்க எல்லாமே இந்த சிறுமிகள் எல்லாரும் வந்து ரெண்டு சிறுமிகள் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க, ரெண்டு அக்கா தங்கச்சியா இருக்கும், அதை வந்து ஒரு அஞ்சாறு பேர் ரேப் பண்றவனா இருக்கிறான். அப்ப நீங்க என்ன லா அண்ட் ஆர்டர் இங்க இருந்திருக்கு சொல்லுங்க? இவங்க என்ன என்ன தடுத்திருக்கிறாங்க?
இல்ல இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல தான் எஸ்சிஎஸ்டி கோர்ட்ல அதிகமான வழக்குகள் எஸ்சிஎஸ்டி வழக்கு பெண்டிங்ல இருக்கு, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படாம.
ம்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு ட்ரையல்ல பெண்டிங்ல இருக்கு.
இல்ல இப்ப என்ன சொல்ல வர
ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஒரு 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 எல்லா எளிய மக்களுமே என்ன பண்ணப்பட்டிருக்காங்கன்னா ரொம்பவும் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்காங்க. நீ நான் என்ன சொல்ல வரேன், armstrong அவருடைய கொலை வழக்குல நான் டே ஒன்னு இருந்தே சொல்றேன், இது ஏதோ அவனுங்க வந்து சாதாரணமா இந்த ஆற்காடு சுரேஷோட முடிச்சு போடுறான்.
ம்.
என்னோட முதல் பதிவிலிருந்தே பாருங்க, ஒரு அஞ்சாறு நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னேன் நான், இது கார்பரேட் அண்ட் இது பொலிட்டிக்கல் மர்டர்ன்ற, கார்பரேட் அண்ட் பொலிட்டிக்கல் மர்டர்ன்ற நான். எனக்கு இப்ப இந்த அந்த கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க கஸ்டடியில் எடுத்து, எனக்கு முத நாளையே ஒரு ஹையர் ஆபீசர் சொன்னார், கிட்டத்தட்ட இப்போதைக்கு எங்களுக்கு பதினாறு பேர்ன்றார்.
ஆ.
அதாவது armstrong அவர்கள் கொல்லப்படுற ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி இது நடந்தது, ஏழாம் தேதி எனக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அந்த அதிகாரத்தை பேசும்போது சொல்றாரு, டாப்ல இருக்கக்கூடிய தமிழகத்தின் மிக முக்கியமான அதிகாரி சொல்றாருன்னா ஒரு பதினாறு பேர் கிட்டத்தட்ட இப்ப இப்ப அப்பவே விசாரணை பண்ணிருக்காங்க அவங்க. இதெல்லாம் இல்லைன்னா கிடையாது. அப்ப இவ்வளவு இவ்வளவு தூரம் உள்ள வந்து நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னாக்கா நீங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இதுல திருநெல்வேலி வந்து ஒரு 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 காஸ்ட் மர்டர் நடக்கக்கூடிய இடத்துல வந்து ஹைலி லிஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. என்ன போலீஸ் ஆபீசர் சொல்றான், எங்களுக்கு எப்படி தெரியும், கொலை நடந்த பிறகு நாங்க கண்டுபிடிக்கணுமா இல்லையா அப்படின்னா, அப்புறம் எதுக்கு புலனாய்வு ஒண்ணு இருக்கு, எதுக்கு இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு வச்சிருக்கீங்க, ஒரு துறை இருக்குல்ல, நாங்க என்ன பண்றோம்னு சொல்லி கண்காணிக்கிறீங்கல்ல.
ம்.
எங்களை மாதிரியான ஆட்கள் பின்னாடிதான் புலனாய்வு இருக்க தவிர, இது சாரி உளவுத்துறை இருக்க தவிர, உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் எதுக்கு வச்சிருக்கீங்க?
ம்.
முன்னாடி கண்டுபிடிக்கிறது எல்லாமே தோத்து போயிருக்கு, சிஸ்டம் தோத்து போயிருக்கு. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவர் அவர் பாகுபாடோட நடந்துக்கிறாரா இல்லையா? வேங்கவேலுக்கு வந்தாரா?
முதலமைச்சர் கேட்கிறேன், வேங்கைவயலுக்கு வந்தாரா?
இப்போ இல்ல இப்ப முதல் முதலமைச்சரே வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு ஏதாவது ஒரு கொடுமைன்னா அங்க போக மாட்டாரு. முதலமைச்சருக்கே அந்த ஒரு பாகுபாடு இருக்குன்னு சொல்ல வரீங்களா அப்ப நீங்க?
கண்டிப்பா முதலமைச்சர் பாகுபாட்டோட தான் இருக்கிறாருன்ற நான். என்ன என்ன அவர் என்ன பாகுபாடு இல்லாமல இருக்கிறாரு? செத்தவன் யாரு?
இல்ல.
எங்க மரக்காணத்துக்கு போறாரு, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வண்டி போல?
ம். ம். ம்.
கள்ளக்குறிச்சிக்கு எதுக்கு? கள்ளக்குறிச்சியில எதுக்கு உங்க மகனை வச்சு படம் கொடுக்க வச்சிருக்கேன்? அங்க இருக்கிற கள்ளக்குறிச்சி இருந்து போனவங்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் அங்க இறந்து போனவங்களுக்கு வந்து ஒரு சமூகத்துறை அமைச்சர் கொடுக்கலாம், இல்ல மூத்த அமைச்சரை வச்சு கொடுக்கலாம்.
ம்.
உங்க மகனை வச்சு எதுக்கு கொடுக்குறீங்க?
ம்.
உதயநிதி என்ன திமுக என்ன செஞ்சிட்டாரு? அவர் அவருடைய அவருடைய பேர்ல என்ன வந்து எல்லாரும் எம்பி எல்லாம் வந்து என்னது பார்லிமெண்ட்ல அவர் பேரை சொல்லி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க.
ம்.
அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல? நான் என்ன கேக்குறேன், முதலமைச்சர் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டுக்கு வந்தாரா? armstrong அவருடைய வீட்டுக்கு போ வைக்கிறதுக்கே எத்தனை எத்தனை சிரமப்பட வேண்டியதா இருக்கு.
வரல. ம்.
அவர் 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 போனாரா? அவர் போக வைக்கப்பட்டாரு. சமூகத்துல வந்து அதெல்லாம் இங்க கொடுக்கக்கூடிய அழுத்தம் தான் அவர் போனாரு. அது புரோட்டோகால் பார்த்து போறாராம்.
ம்.
இறக்கும் போது, சமாதி இருக்கும் போது, சடலம் இருக்கும் போது போலையாம். எல்லாமே தந்திரங்க, எல்லாமே தந்திரம்.
ம்.
அதுக்கு பிறகு போறாரு. இறந்து அவர் அவர் அடக்கம் பண்ண பிறகு போறாரு. இந்த நிலத்தை நீங்க என்ன ஒரு பாலிசி டிசிஷன் ஈஸியா அந்த நிலத்தை வந்து அந்த ஆபீஸ்ல அவர் சடலத்தை வந்து அவர் ஆபீஸ்ல போச்சிருக்கலாம்.
ம்.
இது எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னாக்கா ஒரு பாலிசி மேட்டரா எடுத்திருக்கலாம். இது வந்து விசேஷமா தீர்மானமாக இவர் armstrong மட்டும் தான் செய்ய முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியாது, இது பாலிசி டிசிஷன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சு போயிருக்கும். நாளைக்கு கோர்ட்ல போனாலும் நிக்காது. அப்ப நீதிமன்றமே என்ன சொல்லுது, என்ன சொல்றாங்க அந்த அம்மையார் நீதிபதி என்ன சொல்றாங்க, விஜயகாந்த் மாதிரி இதை கேட்க கூடாதுன்றாங்க. அப்ப என்ன என்ன மைண்ட் செட் எல்லாத்துக்கும்,
ம்.
எல்லாத்துக்கும் என்ன மைண்ட் செட் இருக்கு பாருங்க. அப்ப இதுல என்னன்னா, விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க, எவ்வளவு அந்த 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 சடலத்தை புதைக்கிற இதுக்கே கலைஞர் அவர்களை புதைக்கும் போது என்ன சொன்னாங்க, அழுதாங்க இல்லையா? இடம் கொடுக்கலன்னு உடனே மெரினால இடம் கிடைக்கலன்னு பதட்டமாகி இவர் அழுகுறாரு.
ஆமா.
அதுக்கப்புறமாட்டு பார்த்தா ஆராசா அழுகுறாரு, தயாநிதி அழுகுறாங்க, கனிமொழி அழுகுறாங்க, கூட்டம் எல்லாம் அப்படியே வாழ்க வாழ்கவேன்னு உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாங்க. எல்லாம் ஒரு பெரிய இது உணர்வு எல்லாம் பண்ணீங்கல்ல, அதை நான் நாடகம்னு சொல்ல, உங்க உணர்வே உங்க உங்களோட ஒரிஜினல் உணர்வு அது வந்து அந்த கண்ணீர் வந்து நிஜமான கண்ணீர் கூட இருந்துட்டு போகுது. அதே உணர்வு இவனுக்கு இருக்கும் இல்ல,
ம். ஆமா.
அதே வழிபோல இவனும் இருந்திருப்பான். அவன் இடத்துல பொதுகிற நீயாவது மெரினா என்கிற ஒரு பொது இடம்,
ம். ம்.
அவன் அவனுடைய வீட்டுல கேட்கிறான். இப்ப நீங்க இது எல்லாமே இருக்கா இல்லையா? இப்ப நான் என்ன கேக்குறேன், நாங்க இப்ப இப்ப எதுக்கு இந்த ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாத்தையும் அவங்க ஏன் அரெஸ்ட் பண்ணி ஏன் இந்த கட்சியோட காட்டுறாங்க நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி அது வெளிப்படை விசாரணை நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளை விட ஏமாளி யாருமே கிடையாது.
ஆ.
சிபிஐக்கு போக கூடாதுன்றதுக்காக தான் இது எல்லாம் வெளியிடுறது அவங்க.
இல்ல, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, சிபிஐக்கு வந்து போனோம் அப்படின்றத வந்து விசிகவின் தலைவர் திருமா கூட இதை வந்து வலியுறுத்த மாட்டாரு. ஏன்னா அவர் கூட்டணிக்குள்ள இருக்காரு. bsp வந்து வலியுறுத்துறாங்க, சிபிஐ விசாரணை தேவைன்னு bsp வலியுறுத்துறாங்க, இன்னும் சில அமைப்புகள் வந்து வலியுறுத்துறாங்க. ஆனா இன்னைக்கு பட்டியல் சமூக மக்களுடைய ஒரு ஐக்கானா பார்க்கக்கூடிய திருமாவே அதை வந்து சொல்ல மாட்டாரு. சிபிஐ போனா மட்டும் ஒண்ணு உண்மை வந்துருமான்ற மாதிரி திசை திருப்பாரான்னு கேக்குறேன் நானு.
இல்ல, என்னன்னா ரெண்டு கருத்து இருக்குங்க. ஒரு ஒரு கருத்து என்னன்னா, சிபிஐனாலே என்னவா ஆயிடுச்சுன்னா ஒன்றிய அரசாங்கத்துடைய கைப்பாவையா இருக்குங்க.
ம்.
சிபிஐனுடைய விசாரணை அமை அமைப்பு எப்படி இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்தோட கைப்பாவையா இருக்கு.
ம்.
மாநில போலீஸ் யாருக்கா இருக்காங்கனாக்க திமுக அரசாங்கத்தோட கைப்பாவையா இருக்கு. அதுதான் வந்து இருக்கிற பொசிஷன். இப்ப நான் என்ன சொல்றேன், இவங்க எல்லாம் விட்டுடுங்க, armstrong அவர்களுடைய மனைவி எதை விரும்புறாங்களோ செஞ்சுட்டு போறதுல என்ன பிரச்சனை கேட்கிறேன்.
ம்.
armstrong அவர்களுடைய மனைவி எதை விரும்புறாங்களோ, இப்ப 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 வந்து சிபிஐ பல வழக்குல உண்மையாலுமே பல வழக்குல புலனாய்வு சரியில்லாம இருந்திருக்கு. மாநில அரசாங்கம் அதுக்குன்னு பல புலனாய்வுலாம் சரியா இருந்திருக்காங்கன்னா அங்கேயும் கேள்விக்குறி இருக்கு. ஆனா நம்ம ஏதோ ஒரு சிஸ்டத்தை நம்பியாக வேண்டியது இருக்கு. அது சிபிஐயோ. இப்ப அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஃபேமிலி என்ன கேட்கறாங்க, என்ன விரும்புறாங்க அப்படின்னா, இது மாநில அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய உள்ள நடந்திருக்கு ஒரு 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 இன்டென்ஷன் இருக்கு. மாநில அரசாங்கத்தை குற்றச்சாட்டு, மாநில அரசாங்கத்தினுடைய சில ஃபெயிலியர் இருக்கு. அதாவது என்ன, நாங்க ரெண்டு விஷயங்க. கொலைக்கு நாங்க நாங்க வெளிப்படையா சொல்றேன், கொலைக்கு திமுக காரணம் இல்லை.
ம்.
ஆனால் கொலையை தடுக்க வேண்டிய இடத்துல திமுக தவிர்த்துன்னு சொல்ல வரேன் நான். ஸ்டேட்
ம்.
இது இந்த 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 இடத்த நான் பாக்குறேன். அப்ப தவறுச்சுன்னா அதுவும் வந்து அஃபென்ஸ் தானே.
ஆமா.
அப்ப அவங்க என்ன விரும்புறாங்க, ஒய்ஃப் என்ன விரும்புறாங்கன்னு சிபிஐ கேட்கற கொடுத்துட்டு போங்க.
ம்.
சிபிஐ வந்து நாளைக்கு கண்டுபிடிச்சிடும் நான் நான் அந்த அளவுக்கு நம்பல. நான் அதை தாண்டி என்ன சொல்ல வரேன், இதுக்கு வந்து ஒரு ஒரு மூணு கட்டமா இருக்கு இந்த இதனுடைய போக்கு இருக்கு. இந்த கூலிப்படை, அந்த கூலிப்படையை எக்ஸிக்யூட் பண்ண ஒரு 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 குழு இருக்கு. அதுக்கு மேல இது திட்டமிட்ட ஒருத்தன் இருக்கிறான், அதுக்கு மேல ஒரிஜினல் குற்றவாளி இருக்கிறான். இந்த நான்கு நிலை இருக்குது.
ம்.
அவனுக்கு கிட்ட போகவே மாட்டானுங்க. நான் எழுதி வச்சுங்க, எழுதி போகவே முடியாது. ஏன்னா இவங்க கான்ஸ்பிரன்சி சதியை வந்து கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
இது பல பல இப்ப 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 நிறைய ஊடகத்துல கொண்டு வராங்க பாருங்க. அந்த பொம்பளை இது அவன் மகனா வளர்த்தா, இவன் இவன் கொலை, இது எல்லாமே நாடகன்ற நானு.
திருப்பி திருப்பி இந்த இந்த எவ்வளவு ஒரு பொம்பளையை புடிச்சுக்கிட்டு எவ்வளவு ஆளை புடிச்சுக்கிட்டு இவன் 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 பழிவானா பழிவானா அதுக்குள்ளே நகர்த்த பாக்குறாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சொல்றேன்.
இல்ல இப்ப காவல்துறை காவல்துறையினுடைய விசாரணை சரியான கோணத்துல போகலன்னு சொல்ல வரீங்களா?
இது மிக
சரியான நபரை இன்னும் தேடி போகலன்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன், காவல்துறையினுடைய விசாரணை போக்கு ஒரு மையத்தை நோக்கி இருக்கின்ற, வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
அது எல்லாத்தையும் நம்ம தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன் கசிய விடுறீங்க? இப்ப இந்த மீடியால வருகின்ற தகவல் எல்லாம் யாரு யாரு கொடுப்பா?
காவல்துறை தான் கொடுக்க முடியும்.
எவனாவது ஒரு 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 ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து இங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு வாங்கி பேசுறான். இப்ப இந்த இந்த ஃபேக்ட் எல்லாம் உண்மை நம்ம சொல்ல முடியுமா? இப்ப ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாருன்னு வச்சுங்களேன், அவருக்கே சில விஷயம் தெரியாதுங்க. அவனுக்கு கிடைச்சது அங்க சொல்லியிருப்பான். இது எதுவுமே ஃபேக்ட் கிடையாது.
ம்.
ஃபேக்ட்ன்றது என்னன்னாக்கா அது ரொம்ப ஒரு ஒரு தீவிரமா நாங்க இந்த முப்பது வருஷ களத்துல இருக்கிறேன், பல ஃபேக்ட் ஃபைண்டிங் போயிருக்கிறேன், பல இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறேன். நூறு சதவீத ஃபேக்ட்ன்றது எதுவுமே கிடையாது சமூகத்துல. உண்மைக்கு அருகில் போக முடியுமே தவிர இல்லைன்னா தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு உண்மை, ஒரு ஒரிஜினல் ஒரு உண்மை முழுசுன்றது இதுவரை உலகத்துல உண்மை உனக்கு கண்டுபிடிக்கல. இது இதுதான் வந்து புலன் விசாரணை தேரி. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, நீங்க இப்பவே எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, முத நாளே ஆருத்ரான்னு ஒரு மேட்டர் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஆர் ஆற்காடோட இப்ப பாருங்க, இந்த கடந்த ஒரு வாரமா ஆற்காடு சுரேஷை காணோம். அந்த முதல் முதல் நாலு நாள் ஆற்காடு சுரேஷ் ஆற்காடு சுரேஷ் ஆற்காடு சுரேஷ் இருந்தாங்க. என்னமோ இந்த அவங்கள பார்த்தாலே பார்த்தா பரிதாப பஞ்ச பிரதேசமா இருக்கானுங்க. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா இவ்வளவு பணம் வந்து டிரான்சாக்சன் ஆயிருக்குன்றாங்க. எவ்வளவு முரண்பாடு பாருங்க.
ம்.
ஒரு பக்கம் பத்து கோடி வந்து கொடுத்தான்றாங்க, அந்த பொம்பளை அக்கௌண்ட்ல இருந்து ஐம்பது லட்சம் போச்சுன்னு சொல்றான். இப்படி நீங்க ஒரு ஒரு தகவலா நீங்க இப்படி இப்படி வெளிப்படுத்திட்டே இருந்தா நீங்க என்னமோ நடக்குதுங்க. ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து என்னைக்குமே ஒரு டிரான்ஸ்பரன்சியான விசாரணையா இருக்கணுமே தவிர, அது டிரான்ஸ்பரன்சி, அது வெளிப்படை விசாரணை வேற, சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன் வேற, லீகல் இன்வெஸ்டிகேஷன் வேற. இந்த பிராடா பண்ண வேண்டியது இருக்கு. இதனுடைய இப்ப நான் என்ன சொல்றேன், முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, சாரி ஒரு பெரிய கார்பரேட் இருக்கான்னு வச்சுங்க, உண்மையை சொல்லுவாங்க நினைக்கிறீங்க நீங்க?
சொல்ல மாட்டாரு.
அப்ப இப்ப சிபிஐ அப்படின்னா அவங்களுக்கும் ரெண்டு இருக்கு, மாநில அரசாங்கத்துக்கும் ரெண்டு இருக்கு. இப்ப எல்லாத்தையும் சொல்றாங்க. இப்போ எல்லா கட்சியும் இருக்கான், ஏடிஎம்கே இருக்கான், பாஜக இருக்கு, திமுக இருக்கு. இதுல பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. தமாக இருக்கான், தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் ஒருத்தன் இருக்கான் இருக்கான் வரான். இப்ப இல்லாத கட்சியே இருக்காது போல இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி தலித் கட்சிகளை தவிர, காங்கிரஸை தவிர மீதி எல்லா கட்சியிலும் பாத்தீங்கன்னா எல்லாரும் உள்ள வரான், எல்லா திருடனும் உள்ள வரான்.
அப்ப எது அப்ப நான் என்ன சொல்றேன், அண்ணாமலை வந்து இங்க இவங்க தமிழிசையே சொன்னாங்க நிறைய ரவுடி இருக்காங்கன்றதுக்கு அண்ணாமலை வந்து ஏதோ அந்த இவரு அமித்ஷாலாம் சொல்லி தமிழிசை கூட மிரட்டினார்லாம் கூட சமூக வலைதளம் வந்துருச்சு, போட்டு எச்சரிச்சாருன்னு சொல்லிட்டு. அது உண்மையா தானே இப்ப ப்ரூஃப் ஆயிருக்கு. ஏடிஎம்கேல எடப்பாடி நம்ம எவ்வளவு பாராட்டலாமே, தெரிஞ்ச உடனே சனிதோட டிஸ்மிஸ் பண்ணார்ல, பதவி இருந்து அடிப்படை உறுப்பினர் தூக்குனாரு.
ம். ம்.
திமுக அப்படி அப்படி ஒண்ணு வரவே இல்லையே.
ம்.
திமுக எந்த அளவுக்கு நான் ஏன் சொல்றேன்னாங்க, சேலத்துல ஒன்றிய செயலாளர் ஒரு தலித் பையனை கோயிலுக்குள்ள உள்ள போகணும்னு கட்டாயத்தை சொல்லி அடிக்கிறான், திட்டுறான், சமூக வலைதளம் வந்துச்சு,
ம். ம். ம்.
எல்லாம் இப்ப பார்த்தோம்.
ம்.
அந்த ஆளை சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமா.
சஸ்பெண்ட் பண்ணி அஞ்சே மாசத்துல மறுபடியும் கட்சி சேர்த்திட்டாரு. யாரு?
ம்.
துரைமுருகன். நான் என்ன சொல்றேன், ஒரு பொலிட்டிக்கல் அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இப்பெல்லாம் சிபிஐ கேட்கறது ஃபேஷன் ஆகிவிட்டது அப்படின்னு துரைமுருகன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ம்.
நீ ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் என்ன ஒரு அருவருக்கத்தக்க தகுந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது இல்ல, அது ஃபேமிலி மெம்பர் பார்க்கணும். அப்புறம் நீ சிபிஐ நீ ஏன் கேட்ட,
ம்.
நீ எதுக்கு கேட்ட? ஜெயராஜ் பீனிக்ஸ் வந்து அந்த இவங்க இவங்க இறந்தப்ப
ம்.
அப்ப மட்டும் நீ வந்து எதுக்கு வந்து சிபிஐ நீ கேட்ட? அப்ப அவன் அப்ப ஏடிஎம்கேக்காரன் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வாய் துடுக்கு, அதுக்கப்புறம் வந்து தோத்து போயிட்டு இருக்கு. அந்த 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 இவர் கமிஷனர் பாருங்க, சென்னை கமிஷனரு, நீ உடனே சஸ்பெண்ட் பண்றீங்க. ஏன் சஸ்பெண்ட் பண்ணீங்க?
ம்.
ஏன்? அப்ப அதுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்கா இல்லையா? கொண்டு போய் ட்ரைனிங்ல போடுறீங்க போலீஸ, அந்த கமிஷனர் ட்ரைனிங்ல போடுறீங்க.
ம்.
ட்ரைனிங்ல ஒரு கமிஷனரை போட்டாங்கன்னா அதுதாங்க டிபார்ட்மெண்ட் பனிஷ்மெண்ட்டுங்க.
ம்.
ஒன்னுத்துக்கும் உதவாதவனை கொண்டு போய் ட்ரைனிங்ல போடுவாங்க. ஒன்னுத்துக்கும் உதவாதவனை கொண்டு போய் போடுறீங்க. அப்ப போடுறீங்க அப்படின்னா அப்ப ஒரு மேட்டர்லயே ஒரு ஐம்பது கோடி. நான் நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு டாப் மோஸ்ட் ஒரு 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 அதிகாரி சொன்னாரு, அது கமிஷன் பத்தி அவன் அவனை மாதிரி ஒஸ்ட் ஆளை பார்க்கலங்கன்னாரு, அவனே என்று சொன்னார் அந்த வார்த்தையை.
ஓ!
அதனாலதான் நான் எழுதியிருந்தேன், இந்த ஏன் கமிஷன் முதல் நாள் நம்ம எழுதியிருந்தோம் ஹைலி கரப்ட்னு எழுதினா அன்னைக்கு முதல் நாள் எழுதினா மறுநாள் அந்த ஆள் வந்து ஐம்பது கோடி வாங்கினான்னு பிரச்சனை போய் அவனை மாத்துறாங்க.
ம். இப்போ
அப்ப இப்ப ஏன் எப்ப அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? எனக்கு நான் என்ன சொல்ல வரேன், armstrong அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பு போலீஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்றத நான் வைக்கிற சார்ஜ்.
ஏதோ ஒரு விதங்கள்ல அவங்க அசால்ட்டா இருந்தாங்களா, இல்ல அவர் பாத்துக்குவார்னு நினைச்சாங்களா, இல்ல வந்து கண்டுக்காம இருக்கணும்னு நினைச்சாங்களான்னு தெரியல. பட் தெரியாம எங்களுக்கு இருந்துச்சுன்னா சொல்ல முடியாது. ஏன்னா பாதுகாப்பு கொடுக்கறதுல தோத்து போயிடுச்சு. ஏன்னா காவல்துறையுடைய பணிகள் என்னன்னா சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மட்டும் இல்ல, குற்றத்தை தடுத்தல் மட்டும் கண்டுபிடித்தல் மட்டும் கிடையாது, சமூக பாதுகாப்புன்னு ஒரு இடம் இருக்கு. அவனோட ஐந்து செயல்பாடுகள்ல சமூக பாதுகாப்புன்னு இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு, சட்டம் ஒழுங்கு, குற்றத்தை தடுத்தல் மற்றும் கண்டுபிடித்தல், சமூக பாதுகாப்பு, நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், அதுக்கு அப்புறம் தான் போக்குவரத்து ஒழுங்குன்றான். இந்த ஐந்து தான் அவங்களுடைய முக்கியமான இதுன்றான். அப்ப சமூக பாதுகாப்புன்னு வரும்போது இப்படி எவ்வளவு பெரிய ஒரு இது நடந்திருக்கு. நான் அதாவது சில நீதிபதி சொல்லுவாங்க, அந்த ஏதோ ஏதோ ஒரு விதத்துல அந்த நீதிபதிக்கும் அவங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு வச்சுக்க, அந்த கேஸை டீல் பண்ணும்போது நிறைய வழக்குகள் பார்க்கலாம் இந்தியாவுல. டக்கு நீதிபதி சொல்லுவாங்க, இந்த கேஸை நான் வந்து விசாரணை பண்ணல, ஏன்னா இதுல கிரிட்டிக் வருது, இன்னொரு ஜட்ஜி விசாரணை பண்ணட்டும் அப்படின்னுவாங்க. நீதிமன்றத்துல அது உண்டு, அது அந்த ப்ரொசீஜர் உண்டு. நீதிமன்றமே அப்படி சொல்லுகிற போது திமுக மீது கடுமையான விமர்சனம் பண்ணும் போது திமுக என்ன பண்ணிருக்கணும், ஜெனினா அப்பா எங்க போலீஸ் விசாரணை பண்ணல, இது சிபிஐ விசாரணை பண்ணட்டும் அப்படின்னு என்ன பண்ணுவோம், அந்த ஜெனியூனிட்டியை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அந்த போலீஸை நம்ம என்ன பண்ணிருக்கலாம், அந்த சாரி கவர்மெண்ட் பாராட்டி இருக்கலாம். இப்ப இவங்க என்னன்னா எந்த இடத்துக்கும் போகக்கூடாதுன்னு, அதாவது இந்த விசாரணை சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த மெனக்கடல் இருக்கு பாருங்க, அந்த மெனக்கடலை இவரை பாதுகாக்கணும்ங்கிற மெனக்கடலை ஈடுபட்டு இருந்தான்னு வச்சுங்க, பத்து விழுக்காடு கூட ஈடுபட்டு இருந்தா கூட காப்பாத்திருக்கலாம். நான் வெளிப்படையா சொல்றேன், உதயநிதி எதுக்கு நம்ம ஆதரிக்கணும்? இவங்க உதயநிதி அடுத்த கட்டத்துக்கு ஒரு தலைவர் ஆக்கிறதுக்கான எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நான் எதுக்கு உதயநிதி ஆதரிக்கணும்? உதயநிதி தான் இந்த நாட்டினுடைய சேவியரா, காப்பாத்த வந்தவரா?
இல்லையே.
இல்ல என்ன செஞ்சிருக்கிறாரு அவர்? அவர் எதற்கு ஆதரிக்கணும்? நான் நான் என்ன ஏதாவது உதயநிதிக்கு இங்க என்ன இப்ப என்ன சொல்றது, ஏதாவது துண்டை விரிச்சு சில்லறை வர வைக்கிறதுக்கு நான் என்ன கட்சி கடையாடி கூத்தாடியா அவங்க அவங்க ஆடுறதுக்குலாம் நம்ம போயிட்டு இருக்கிறதுக்கு? நான் என்ன கேட்கிறேன், இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாருன்றாரு, விஜய் ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு. என்ன பொறுத்தவரை என்ன பாக்குறேன்னாக்கா, விஜய் எப்படியாப்பட்ட அரசியல்னு தெரியல. எல்லா பல நேரங்கள்ல சினிமாக்காரங்க இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இப்படி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. சில பேர் வந்து ரொம்ப நிதானமாவும் ஒரு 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 naam tamilar வந்து எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு. உண்மையுமே நான் ரொம்ப வியந்து பார்த்தேன், ரொம்ப சாதாரண ஓட்டு கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எட்டு சதவீதம் வந்து அவங்க வந்து வாங்குறாங்க, தனிச்சு நின்று வாங்குறாங்க. பாஜக விட இதெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவங்களோட ஓட் பேங்க் ஒண்ணு இருக்குல்ல, அது கணிசமா வாங்கியிருக்காங்க பாருங்க. தனிச்சு நின்று இவ்வளவு பெரிய இடத்த வாங்கியிருக்காங்க பாருங்க. அது பெரிய பெரிய வேலை அது. அப்போ ஒரு நியூ அலையன்ஸ் உருவாக்கணும் அப்படின்னா ஒண்ணு இனவாத கட்சியா இருக்காங்க, இல்லாட்டினா மதவாத கட்சியா இருக்காங்க, இல்லாட்டினா சாதிவாத கட்சியா இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி நம்ம பேசுற ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சுயமரியாதையும் பகுத்தறிவும் ஈக்குவாலிட்டியும் டிக்னிட்டியும் லிபர்ட்டியும்
ம். ம்.
அதிகார குவிப்பு இல்லாம அதிகார பரவலாக்கம் செய்யக்கூடிய.
அப்ப பரவாயில்லையா திமுக இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு? அதனால தான் ஆதரிக்கிறீங்களா? பரவாயில்லன்னு தோணுதா திமுக உங்களுக்கு?
எங்க நம்ம ஆதரிக்கிறோம்? ஆதரிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னோம். பரவாயில்லன்னு சொல்லவே முடியாதுங்க. இப்ப எங்கெங்க பரவாயில்ல? நான் இன்னைக்கு எழுதின பதிவை பாருங்க, எல்லாத்தையும் மீறி ஆதரிச்சோம் அப்படின்னா ஒரு கட்டத்துல எப்படி ஆதரிக்க முடியும்? சரி, அதனாலதான் என்ன பண்றேன், விஜய் மாதிரி ஆட்கள் வரட்டும்னு தான் சொல்றேன் நான். வா ஏங்க, தமிழ்நாடு அரசியல்ல ஒரு ஒரு நல்ல தெளிவு உண்டுங்க. நீ மக்களுக்கு இல்லாட்டினா தானாவே மக்கள் ஒதுக்கிடுவாங்க.
ம். ம்.
விஜய் வந்து ஒரு அளவு வந்து அவர் பேசுறாரு, வைக்கிறாரு, போறாரு அப்படின்னாக்கா அது வந்து நிக்கும், களத்துல நிக்கும். அவர் அவரு எதுக்கு அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்கன்னா அது பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அம்பேத்கர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைவர், ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ். பெரியார்ன்றது இங்க ஆண்டாண்டு காலமா சொல்லிட்டு இருந்த அரசியல், காமராஜர்ன்றது நடக்க பொதுத்தள அரசியல். மூணுத்தையும் கலக்கிற மிக்ஸ் தான் அது. அது சாதாரணமா நம்ம நம்ம எடுத்துக்காதீங்க. அது ஏதோ அம்பேத்கர், பெரியார், காமராஜர்ன்றது இல்லை. அது ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு அரசியல் இருக்கு.
ம்.
இது எல்லாமே வந்து ஒரு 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 அளவு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. விஜய் எப்படிலாம் பேசுவாருன்னு பார்த்தேன். கடைசி மீட்டிங்ல கூட என்ன சொல்றாரு, ஆச்சரியப்பட்டு போனேன் நான். இன்க்ளூசிவ்ன்றாரு, டைவர்சிட்டின்றாரு. நல்லா தெரியுது பின்னாடி யாரோ ஒரு பெரிய ரிசர்ச் யூனிட் இல்லாட்டினா ஒரு ஒரு சோசியல் ரொம்ப வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் எழுதி கொடுக்குறாங்க இந்த பேப்பர்லாம். நல்லா தெரியுது.
ம். ம்.
இதுவரை அவர் பேசுறது இல்லை, அதுக்காக சொல்ல வரேன். இன்க்ளூசிவ் பத்தியும் டைவர்சிட்டி பத்தியும் டெமோக்ரஸி பத்தியும் புளூரலிசம் பத்தி பேசுறாரு, பன்மைத்தன்மை பத்தி. நம்ம தமிழ் பத்திரிகை பெருசா அது போடுறதில்லை.
ம்.
அவர் ஸ்பீச்சை நான் கேட்டதுனால சொல்ல வரேன். பன்மைத்தன்மை பத்தி திமுக இதுவரை பேசுறது இல்லை.
ம்.
டைவர்சிட்டி பாலிடிக்ஸ் வந்து நம்ம யாருமே பேசுறது இல்லை. அவர் விஜய் எடுத்து பேசுறாரு. விஜய் வரட்டும்ன்ற நானு. எதுக்கு ஒண்ணு உதயநிதி அதுக்கு நான் உதயநிதியா விஜயா நான் விஜய்க்கு தான் ஆப்ஷனா கொடுப்பேன் நான். அதுக்கப்புறம் அவர் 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 வந்து நிக்கிறாரு, நிக்கல, உடனே ஒரு ரெண்டு பேர் எழுதுவாங்கல, விஜய்கிட்ட ஒரு பணம் வாங்கிட்டாருன்னு. எனக்கு அந்த ஆளுக்கு சம்பந்தமே கிடையாது. சொல்ல வர ஆப்ஷன் இல்லைன்ற நான், வேற ஒண்ணும் கிடையாது. அரசியல் அந்த எழுபதுகள்ல இருந்த அந்த புரட்சி, அந்த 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 தாகம் இருக்கு பாருங்க, அந்த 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 மக்களுக்கு வேலை செய்யணுன்ற சர்வீஸ் இருக்கு பாருங்க.
ம்.
எழுபது அறுபதுகள்ல இருந்த அந்த இது இன்னைக்கு இல்ல. நான் அதுவும் ரெண்டாவது ஒரு இடத்துல நீங்க நான் ஒரு இடத்துல பார்த்தேன், முதல் இடம் உளர்னாரு, பாலிடிக்ஸ் ஒரு கெரியர்னாரு. நான் விமர்சனம் பண்ணியிருந்தேன் உடனே, இதெல்லாம் வந்து உளராத, தயவு செய்து இந்த பூமர் அங்கெல்லாம் கூட வச்சுக்காத, பாலிடிக்ஸ் வேற, இது மாதிரி இதெல்லாம் கரியரா சேர்க்காதீங்க, பேசாதீங்க. என்ன நான் கரியர் கிடையாது, இது வந்து அர்ப்பணிப்பு, தியாகம், தொண்டு. இதை வந்து ஒரு வாழ்க்கை நாடு ஒரு தொழில் மாதிரி பார்க்காதீங்கன்னா. மறுநாள் பார்த்தா டைவர்சிட்டின்றார், இன்க்ளூசிவ்ன்றாரு.
ம்.
சோ இதை அப்டேட்டை கத்துக்கிறாருல்ல, அதனால சொல்றேன் அந்த லேர்னிங்ஸ் நம்ம பாராட்டலாம்.